வணக்கம் நண்பர்களே, welcome to மாஸ்டர் கீ. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்றைக்கி எஸ்கே உடைய முப்பத்தஞ்சாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி இருபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை தான் எப்போயுமே எஸ்கேவோட இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே உடைய நமக்கு நானூற்றி இருபத்தி ரெண்டாவது ட்ரா, சரியா? அதுபோக நமக்கு வந்து நமக்கு நாற்பத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது வின்னிங் நம்பராக இருந்துச்சு. நானூற்றி முப்பத்தி ஒன்பது வின்னிங் நம்பரு. அதுபோக இன்றைக்கி வந்து எஸ்கே உடைய முப்பத்தி அஞ்சாவது ட்ரா, சரிங்களா? முப்பத்தி அஞ்சு எஸ்கே. அதுபோக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு எட்நூற்றி இருபத்தஞ்சு ரெண்டாம் தேதி அடித்தாங்க. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் இதில் என்ன நினைக்கிறேன்னா ஒரு சில நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. நான் வந்து சி போர்டில் நேற்று சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி திரும்ப சொல்கிறேன். சி போர்டில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. பிசி போர்டு யாருக்காச்சும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். பிசி போர்டு நான் திரும்ப வந்து நமக்கு ஒரு பர்டிகுலர் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறதையும் நம்ம கணக்கில் வச்சுருக்கோம். அது மாதிரி வந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு வரோம். ஏன்னா வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் அதில் மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா இப்போ ஒரு ஒருவருடைய ஜாதகத்தை வச்சு அவங்க வாழ்க்கையில் முன்னேறலாமா முன்னேற முடியாதா அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக சொல்ல முடியும். அது ஒன்றும் இல்லை, ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படிங்கிற அந்த பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதை பேச அதை பேச வச்சு நம்ம கண்டிப்பாக சொல்லிடலாம். அதே மாதிரி உங்களுடைய ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தசாபுத்திகள் வந்து ஒரு நல்ல விதத்தில் வேலை செய்யுது அப்படின்னா, யோக தசாவாக இருக்குது அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்போ ராகு திசையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷம் ராகு மட்டும் நல்ல இடத்துல உட்காந்து கொடுக்க வேண்டிய இடத்துல உட்காந்துட்டாருன்னா பதினெட்டு வருஷம் புழிஞ்சு தள்ளிடுவார். மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை செய்வார். ஆனால் அதே ராகு கெட்டு போயிட்டாருன்னா உலகத்துலேயே உங்களை மாதிரி ஒரு ஏழை உலகத்திலே கிடையாது. அந்த மாதிரி நீக்கி விட்டுருவார். அதுதான் வந்து ராகு கேதுவை மட்டும் நம்ம கவனமாக பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? உங்களுக்கு ராகு திசை வந்துருச்சு, ராகு திசையாக போயிட்டுருக்கு அப்படின்னா நல்ல இடத்துல ராகு இருக்கிறார், நல்ல யோகா ராகுவாக இருக்கார் அப்படின்னா கட்டாயமாக மிகப்பெரிய மாற்றத்தை செய்வாங்க. கேது கேது திசையை விட, அதாவது சாரி சுக்கிர திசையை விட உங்களுக்கு ராகு திசை தான் ரொம்ப பெஸ்ட்டு, சரிங்க. சுக்கிர தசை வந்து சும்மா அனுபவிக்கிறதுக்கு மட்டும்தான் கொடுக்குமே தவிர சுக்கிர தசை வந்தால் நம்ம பெரிய ஆளாக எல்லாம் நினைக்கிறீங்க, தப்பு, அப்படி கிடையாது. ராகு திசையும் சனி நல்ல இடத்துல உட்காந்துட்டார், சனி தசை வந்து நல்ல யோகத்தை செய்கிற சனியாக இருந்தாருன்னா புழிஞ்சு தள்ளிடுவார், நல்ல மாற்றத்தை கொடுப்பார். அதுவும் வந்து நல்ல ஒரு சுப சனியாக இருந்தார், சுப சுப சனியாக இருந்தார் அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம், அழிக்க முடியாத சொத்துக்களை வந்து எடுத்து கொடுக்கக்கூடிய தன்மை வந்து சனி பகவானுக்கு இருக்குது. நீங்கள் வாழ்க்கையில் அழிக்க முடியாத சொத்து உங்களுக்கு சேரணும் அப்படின்னா அது வந்து சனி பகவான் வந்து ஒரு நல்ல இடத்துல உட்காந்துட்டார் அப்படின்னா, உட்காந்து தசை நடத்துகிறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்தொம்பது வருஷம் சூப்பராக வந்து நமக்கு பண்ணிடுவார். அருமையாக வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன் ஆக்கிறார். அது கோடீஸ்வரனாக மட்டும் இல்லை, அழிக்க முடியாத ஒரு சொத்துக்களை கொடுக்கக்கூடிய. மெயினாக வந்து நீங்கள் சனி தசை நடக்குது அப்படின்னா ஒரு சொத்தோ ஒரு ப்ராப்பர்ட்டியோ வாங்கினீங்க அப்படின்னா கட்டாயமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? அது அழியவே அழியாது. நீங்கள் எப்படியாவது கஷ்டப்பட்டு, ஆனால் சனி திசையில் வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்கும். நல்லா சில பேர்த்துக்கு நல்ல சனியாக இருப்பார், ஒரு சில பேர்த்துக்கு கெட்ட சனியாக இருப்பார். ஏன்னா கடன் வாங்கி கூட நீங்கள் சொத்துக்கள் வாங்கி போகிற மாதிரி இருந்தால் சனி தசை நடக்கிறவங்க, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க நிறைய பேருக்கு சனி தசை நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். சரியா? அப்படி யாராவதுக்காவது சனி தசை இருக்குது அப்படின்னா நீங்கள் சனி தசையில் வந்து நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க அப்படின்னா கட்டாயமாக அது வாழ்க்கையில் அழியவே அழியாது. எக்காரணத்தை கொண்டும் அழிக்க முடியாத ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். யாராலும் வந்து அதை அழிக்க முடியாது. அதனால் சனி திசையில் சொத்து வாங்குறது மிக சிறப்பு. அதை செய்யுங்க. எவ்வளவோ கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை தாண்டி ஒரு சொத்து நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்கள் பரம்பரை பரம்பரைக்கு அந்த சொத்து அப்படியே இருக்கும். அதனால் நான் சொல்கிறேன், யாராவது சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு இடத்த இடத்த ஏதாவது வர மாதிரி இருக்குது, காசு வர மாதிரி இருக்குன்னா இந்த சனி திசை நடக்கிறப்ப நீங்கள் வாங்கி போடுங்க. அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த சனி தசை நடக்கிறப்பையும் சரி, இந்த ஏழரை சனிக்கு நடக்கிறப்பையும் ஓரளவுக்கு நமக்கு சொத்து வாங்கி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஒரு ஒவ்வொரு ஒரு சில பேர்த்துக்கு தான் வந்து ஏழரை சனி பாதிக்கும். பட் எல்லாருக்குமே ஏழரை சனி பாதிக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அவங்க ஜாதகத்தில் யோகா ஜாதகம் போயிட்டுருக்கோம் அப்படின்னா இருக்கும், தாக்கங்கள் இருக்கும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் ஓரளவுக்கு தான் இருக்கும். சரியா? அதனால் சனி திசை அது உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் உடனே ஒரு சொத்து வாங்கி போடுறதுல சிறப்பு. என்னங்க எனக்கு ரொம்ப ஓவராக கஷ்டமாக இருக்குன்னு, ஆனால் சனி திசை வந்தால் கட்டாயமாக கடன் வாங்க தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்படி வாங்கி போடுற சொத்து உலகத்தில் அழிக்க முடியாத ஒரு சொத்தாக மாறிடும். சரியா? அதனால் சொல்கிறேன். சரி, அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐநூற்றி இருபத்தி ஏழு, ஐநூற்றி முப்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, அடுத்து நானூற்றி எண்பத்தி ஆறு, அடுத்து ஐநூற்றி நாற்பத்தி அம் ஐம்பத்தி நாலு, அடுத்து நமக்கு ஏ எட்நூற்றி இருபத்தி அஞ்சு. எட்நூற்றி இருபத்தஞ்சுங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக போன வாரம் அடித்தாங்க. அதே பேஸில் நமக்கு இன்றைக்கி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறோங்க. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர் தான் அடித்தாங்க. மூணு போர்டுமே பெண்டிங் தான். நாலாம் நம்பர் பெண்டிங் நம்பர் தான், மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பர் தான், ஒன்பதாம் நம்பர் பெண்டிங் நம்பர் தான். மூணு போர்டுமே ஆக்சுவலாக பெண்டிங் நம்பராக தான் இருந்துச்சு. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போல் அஞ்சு, பி போல் ரெண்டு, ஒன்று, சி போல் இருபத்தி ஒன்று. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போல் பத்து, பி போல் அஞ்சு, சி போல் ஏழு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போல் ரெண்டு, பி போல் பத்து, சி போல் பதினஞ்சு. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போல் பன்னெண்டு, பி போல் ரெண்டு, சி போல் வந்து பதிமூணு. அடுத்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போல் வந்து மூணு, சி போல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பதிமூணு, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் ஆறு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ரெண்டு, அஞ்சு, சி போர்டில் இருபது. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் வந்து பதினஞ்சு, சி போர்டில் வந்து ஒன்று. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் நாற்பத்தி ஒன்று. அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் வந்து இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ. சரிங்களா? அடுத்து நமக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் முப்பது, பி போர்டில் இருபத்தி ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் கணக்கு வருதான்னு பாருங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா ஒரு சில நம்பர் இருக்குது, அது என்னன்றது தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. சரியா? இதுக்குள்ளே தான் அதிகமாக மேட்ச் ஆகுது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயம் தாங்க, ஒன்றுமே சொல்லலை. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வந்து நீங்கள் இந்த இந்த போன போன மாதம் அஞ்சாவது மாதத்துலேருந்து இந்த மாதம் இப்போ இப்போ நடந்துகிட்டு இருக்க ரீசெண்ட் வரைக்கும் நமக்கு ஒரு விஷயம் நல்லா புரியும். அப்படின்னா, ஃபஸ்ட்டு இப்போ நமக்கு வந்து இப்போ ஒரு நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா, இப்போ ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது, ஓகேவா? ஒரு ட்ராவில் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது. அதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்தது வந்து ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகுது, இல்லை நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுது, இதில் ஏழாம் நம்பர். இதுதான் பேஸு. இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இதே இது ரிசல்ட்டை நமக்கு திரும்ப திரும்ப கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்று ரெண்டாம் நம்பர் வச்சாங்கன்னா அடுத்த ட்ராவில் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும். அடுத்து ஒன்பதாம் நம்பர் வச்சாங்கன்னா அடுத்த ட்ராவில் நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும். இப்படி தொடர்ந்து வந்து ஒன்பது நாலு ஒன்பது ஏழு ரெண்டு நாலு இந்த மாதிரி தொடர்ச்சியாக மாற்றிக்கிட்டே வருவாங்க. இது நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் மாறும். அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பர் மாறும், அப்புறம் அஞ்சு ஜீரோ அஞ்சு ஜீரோன்னு வரும். இப்படி தொடர்ந்து வந்து இப்படி அப்படியே மாறிட்டே தான் வரும். நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். அப்படி தான் நானும் கொடுத்துருப்பேன். நான் கொடுக்குற நம்பரும் அப்படி தான் கொடுக்குறேன். ஒரு சில நம்பர்கள் அப்படி தான் கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு முந்நூற்றி நாற்பத்தி ஆறு நானூற்றி அறுபத்தி ரெண்டு. ஏன்னா ஒரு ட்ரா போகிற போக்கை வச்சே கண்டுபிடிச்சிடலாம், இந்த மாதம் இப்படி ஆடுவாங்க, இந்த மாதம் இப்படி ஆட மாட்டாங்க அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். முந்நூற்றி முந்நூற்றி இருபத்தி ஆறு, அடுத்து நானூற்றி அறுபத்தி முந்நூற்றி சாரி நானூற்றி முப்பத்தி ரெண்டு, அறுநூற்றி இருபத்தி மூணு, அதுக்கு அடுத்தபடி வந்து இரநூத்தி அறுபத்தி நாலு, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தி ஆறு, அறுநூற்றி இருபத்தி நாலு, அதே மாதிரி நானூற்றி அறுபத்தி ரெண்டு. இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம், உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அடுத்து ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி நாலு, அறுபத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு, அறுபத்தி நாலு, இருபத்தி நாலு, அறுபத்தி மூணு, மு இருபத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு. சரியா? பட் இதுக்குள்ளே தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம், அதிகமான வாய்ப்புகள் கண் கட்டாயமாக கிடைக்கும். சரியா? உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இந்த ட்ராவில் யாருக்காச்சும் சி போர்டில் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள், பி போர்டில் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இது மாதிரி தான் வர வாய்ப்பு இருக்குது, இருக்குதான்றதையும் பாருங்கள். இப்போ நமக்கு ரொம்ப சிம்பிளாக ஆடிய நம்பர் வந்து நானூற்றி முப்பத்தி ஒன்பது. இதுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, ப்ளஸ் நாலாம் நம்பர். ஏங்க திரும்ப நாலாம் நம்பர் ரெண்டு நம்பர் திரும்ப வர மாதிரி தான் காமிக்குது, இருக்கான்னு பாருங்கள். ஆறாம் நம்பர் சரிங்க, அதுக்கப்புறம் ரெண்டாம் நம்பர். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருந்துச்சு. பட் இது அப்படியே உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் எனக்கு மூணாம் நம்பருக்கான மேலே கொஞ்சம் டவுட் இருந்துச்சு, நாலாம் நம்பர் மேலே டவுட் இருந்துச்சு, ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குன்னு. எஸ்கேவோட ட்ரா இல்லையா, போன வாரம் மாதிரி இந்த வாரம் கொஞ்சம் ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும்.